Vijay டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர mahanadi சீரியல்ல நடிச்சிட்டு வர lakshmipriya திடீர்னு விலகி இருக்கதால அவங்களுக்கு பதிலா suntv serial நடிகை நடிக்க போறாங்களாம். மாடல் அழகியான lakshmipriya சினிமாவில ஹீரோயினா நடிக்க ஆர்வம் காட்டிட்டு வந்தாங்க. அவங்க எதிர்பார்த்தபடியே சினிமாவில நடிக்கிற வாய்ப்பும் கிடைச்சது. அதன்படி அவங்க யோகி பாபுவோட பன்னிக்குட்டி படம் மூலமா கோலிவுட்ல காலடி எடுத்து வச்சாங்க. இந்த மூவி எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கல. இதை அடுத்து அவங்க நடிச்ச ரோட், சிம்புவோட பத்து தலை அண்ட் சுனைனாவோட ட்ரிப் இந்த படங்கள் எல்லாமே சொதப்பினதால சீரியல் பக்கம் ஒதுங்கிட்டாங்க. நடிகை lakshmipriya இப்போ விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர mahanadi சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. இது தவிர மலையாளத்துல சந்திரகாந்தம்ன்ற சீரியல்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. அந்த சீரியல்ல நந்தான்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த lakshmipriya இப்போ திடீர்னு அந்த சீரியலை விட்டு விலகி இருக்காங்க. அவங்க ஏன் விலகுனாங்கன்ற ஒரு காரணம் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. lakshmipriya விலகுனதும் அந்த சீரியல்ல அவங்களுக்கு பதிலா மான்சின்றவங்க நடிக்க கமிட் ஆயிருக்காங்க. இவங்க வேற யாரும் இல்ல, சன் டிவில சபானா நடிப்புல ஒளிபரப்பாயிட்டு வர Mrmanaivi சீரியல்ல வெள்ளிய நடிச்சிட்டு வராங்க. அவங்க தான் இப்போ சந்திரகாந்தம்ன்ற மலையாள தொடர்ல நந்தான்ற கேரக்டர்ல நடிக்க கமிட் ஆயிருக்காங்க. Mrmanaivi serial ரொம்ப சீக்கிரமாவே முடிவுக்கு வரப்போறதா சொல்லப்படுற நிலையில அதுல வில்லியா மிரட்டின mansi இப்போ மலையாள தொடர்ல நடிக்கிற வாய்ப்பை தட்டி தூக்கி இருக்காங்க. இன்னொரு பக்கம் chandrakantham சீரியல்ல இருந்து விலகுன lakshmipriya இனி தொடர்ந்து mahanadi சீரியல்ல மட்டும் நடிக்க முடிவெடுத்திருக்காங்களாம்.